Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் மிகப்பெரிய அதிருப்தி. ஸோ உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். இது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனை தான் சொல்லுவீங்க. பட் அப்படிலாம் கிடையாது. ஸோ அடுத்த மாநிலம் நம்மளுக்கு தெரியும், அதிமுக நிறைய மாநிலங்கள் இருக்குது. ஸோ ஒரு மாநில செயலாளரே பார்த்தீங்கன்னா அவரோட பதவியிலேருந்து விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டாருங்க. ஸோ நம்ம அடுத்த அதர் ஸ்டேட்டில் கர்நாடகாவில் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை நான் எடுத்துரைத்தேன், காதில் கூட வாங்கலை. கேட்டால் வந்து கூட்டணி கட்சிகள் வேணாம்னு சொல்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சு. எங்க நீங்கள் தாங்க பொதுச்செயலர், நீங்கள் தாங்க முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொன்னேன். ஆனால் அவர் கேட்கவே இல்லை. ஸோ அந்த மாநில பொறுப்பில் இருந்து என்னால் ஒன்றும் செய்யல முடியல, அந்த பொறுப்பில் இருந்து என்ன பண்ணன்ற மாதிரி வந்து அவரே நினச்சிட்டு அவரே வந்து பதவியிலேருந்து விலகிருக்கார், கட்சியிலேருந்து விலகலை. ஸோ ஏற்கனவே சசிகலா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்லாம் வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அதிமுக வரும்னு சொன்னாங்க. அது வர்றதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இதுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.